உலகமெங்கும் இருக்கும் நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொளியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சாதாரணமாக சூரிய பகவானுக்கெல்லாம் எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. கிரகங்கள் அங்கங்கே தான் இருக்குது. நம்மளோட பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால தான் அந்த பெயர்ச்சிகளை நம்ம கணக்கில் கொண்டு வரோம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தனுசு ராசியில, அதாவது குரு பகவானோட இடம், அந்த இடத்துல குருவின் ஏழாம் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். கூடவே செவ்வாய் பகவானும் இருக்கார், சுக்கிர பகவானும் இருக்கார். அந்த வகையில இந்த சூரிய பகவான் முப்பது நாட்கள் பயணம் பண்றார். இந்த சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள். உங்களுக்கே தெரியும், ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிம்ம ராசி, அதற்குண்டான அதிபதி சூரிய பகவான். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கு எங்க போனாலுமே இந்த கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா முதல் ஒரு பாதம் ஒரு ராசியிலும், அதாவது உடலற்ற நட்சத்திரமாக இருப்பார். அடுத்த ராசியில மூன்று பாதங்கள், இரண்டு மூன்று நான்கு ஆகிய மூன்று பாதங்கள், இது பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரமா இருப்பார். இப்ப அந்த வகையில பார்த்தீங்கன்னா கிருத்திகை கிருத்திகை ஒன்றாம் பாதம் மேஷராசியில விழருது. அது பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரம். அதே கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள் ரிஷபராசியில விழுது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரம். அதுமே உத்திரம் சிம்மராசி அவரோட ராசி, அதுலேயே பார்த்தீங்கன்னா உடலற்ற நட்சத்திரமாக உத்திரம் ஒன்றாம் பாதம் மட்டும்தான் இருக்கும். அடுத்து கன்னி ராசியில உத்திரம் இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள், இது பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராடம், இந்த உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில இருக்கு. தனுசு ராசி அப்படிங்கும்போதே அங்கே வந்து அவர் உடலற்ற நட்சத்திரமா இருக்கார். அடுத்தது சனீஸ்வர பகவான், இது அங்கே பார்த்தீங்கன்னா தலையற்ற நட்சத்திரமா உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்கள்ல இருக்கார். இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த குரு, செவ்வாய், சூரியன் இவங்க மூணு பேரும் ஒரு அணி.
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தலை உடலற்ற நட்சத்திரம் அப்படிங்கும்போது இந்த கிருத்திகை ஒன்றாம் பாதம், உத்திரம் ஒன்றாம் பாதம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா ஒன்று செவ்வாயோட ராசியில் விழும் மேஷம், அடுத்தது ஒன்று சிம்மத்தில் அவரோட இதில் சூரியனோடது, அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசுல விழும் குரு. அப்படியே உல்டாவா பாருங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே பி டீம்ல விழும். ரிஷபராசி சுக்கிரன், கன்னிராசி புதன், மகர ராசி சனி, இவங்க மூணு பேரும் பி டீம். அந்த வகையில் விழும். அதான் இதுல என்ன தாத்பரியம் அப்படின்னா, உலகம் சமநிலையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏ டீம் பி டீம் அப்படி இருந்தாலும் நவகிரகங்கள் நவகிரகங்கள் தான். அதுக்காகத்தான் இந்த தாத்பரியம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில அதி அற்புதமாக குருவோட இடத்துல குருவோட ஏழாம் பார்வையும் வாங்கிட்டு சஞ்சாரம் பண்றது ரொம்ப அற்புதம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேது பகவானின் மூல நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார் மூலத்துல. இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதாவது சூரிய பகவானோட சொந்த நட்சத்திரம். அந்த வகையில் முப்பது நாட்கள் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில சஞ்சாரம் பண்றார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒரு மாதம் இந்த தனுசு முடித்த உடனே பார்த்தீங்கன்னா மகரத்தில் வராரு பாருங்க, உத்தராயணம் மறந்துடுறது. பயிர்கள் எல்லாமே செழிப்பாக இருக்கும், நல்ல ஒரு இது அறுவடையெல்லாம் முடிஞ்சு ரொம்ப அற்புதமான தைப்பொங்கல் எல்லாமே வரும். அப்போ இது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அந்த இறுதி கட்டத்தில் அவர் இருக்கார். யார்? சூரிய பகவான். தட்சிணாயனம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது மகரத்தில் வரும்போது. ஆக இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உலகத்தில் க்ஷேமம் இருக்கிறது அதிகம். ஆமாம், இந்த கோ கோவில் திருப்பணிகள், அந்த குடமுழுக்கு, இதெல்லாம் வந்து இந்த கும்பாபிஷேகம்லாம் நிறைய நடக்கும். ஆன்மீகம் தழைத்தோங்கும். அதேமாதிரி பாரத தேசத்தில் இந்த போட்டி பொறாமைகள் இதெல்லாம் குறையும். தங்கம் விலை கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஏறும். ஏன்னா பொன்னவனோட இடத்துல சூரிய பகவான் வரார், அதுவும் குருவோட ஏழாம் பார்வையும் வாங்கிக்கிறார். ஸோ சிவராஜ யோகம், குருவும் சூரியனும் சேர்ந்தாலே சிவராஜ யோகம். அதே மாதிரி பார்த்தாலும் சிவராஜ சிவராஜ யோக யோகம். அப்போ இந்த சிவராஜ யோகம் யாருக்கெல்லாம் நல்லபடியாக இருக்கும்? ஏன்னா எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் பன்னெண்டு மாசமும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் குருவோட பார்வை வாங்குறதுனால ஓரளவுக்கு எல்லாருக்குமே ஒரு சுபிக்ஷமான போக்கு கண்டிப்பாக இருக்குங்க.
அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தனுசு ராசியில் முப்பது நாட்கள் சஞ்சரிக்கும் காலம் பொற்காலமாக இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதேமாரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட மேலான பதில்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கும்பராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட களத்திராதிபதி சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. களத்திராதிபதி அப்படின்னாலே வாழ்க்கை துணை அதிபதி. சாதாரணமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கல்யாணம் கொஞ்சம் லேட் ஆகும், ஆனால் குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிடும். சில பேருக்கு கல்யாணம் சீக்கிரம் ஆகிடும், குழந்தை பாக்கியம் லேட்டாக கிடைக்கும். ஏன்னா ஏதாவது ஒன்று சக்ஸஸ் ஆகும். பட் அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாம். ஜாதக ரீதியாக உங்களோட சுய ஜாதகம் பார்த்தாலே அதில் தெரிஞ்சிடும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சில பேருக்கு. இது வந்து கோச்சார ரீதியாக நம்ம இந்த சூரிய பகவானை பற்றி சொல்கிறது. இந்த களத்திராதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாலும் உங்களோட ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற பத்தாம் இடத்துல திக்பலமடைந்து உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்தார். உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக இருந்தது, வேலை நெருக்கடி, டைம் தெரியுமா ஒர்க் பண்ணு. பொருளாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் சமாளிச்சு, குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், ஆனால் அதையும் சமாளித்து அப்படியே இந்த நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொண்டு அற்புதமாக வந்தீங்க. அதேமாதிரி ஜீவன விஷயமா நீங்கள் எடுத்த காரியங்கள்லாம் வெற்றியை கொடுத்தது. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது, ஆன்மீக பயணங்கள் கிடைச்சது. பெரியவாளுக்கெல்லாம், நல்ல மூத்த வயது சேர்ந்தவர்களுக்கெல்லாம் ஆன்மீக பயணங்கள் கிடைச்சது. அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தை விட்டு விலகிய சூரிய பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துக்கு வந்தாரு. இதுவும் உபஜயஸ்தானங்கள்ல ஒன்று. ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. உபஜயஸ்தானங்கள் அப்படின்னா ஜெயம்னாலே வெற்றி, துணை வெற்றி, உப ஜெயம். என்ன அப்படின்னா அந்த இடத்த எங்கெங்கெல்லாம் வச்சா வருவாங்க, மூணு ஆறு பத்து பதினொன்று. மூணு முயற்சிகள் எடுத்திங்கன்னா வெற்றி, கரெக்டாக. ஆறு உத்தியோகம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றி. பத்து ஜீவன விஷயமா எடுக்கிறது வெற்றி. பதினொன்று லாபம், லாபம் விஷயமா எடுத்து வெற்றி. ஸோ எல்லாமே உபஜயஸ்தானங்கள். அந்த வகையில் பத்தாம் இடத்துல இருக்கிற சூரிய பகவான் பதினோராம் இடத்துக்கு வந்து அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அல்லது எதிர்பாராத சில உயர்வுகள் கண்டிப்பாக வந்து சேரும். நீங்களே நினச்சி பார்க்க மாட்டீர்கள். அதாவது சாதாரணமாக உங்களுக்கு இன்சென்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் வந்துடும். ஆனால் இந்த இன்க்ரிமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் போடுறான்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் நாற்பதாயிரரூவா சேலரி வாங்குறது பத்து பர்சன்ட் நாற்பத்தி நாலுன்னு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா டபுளாக கொடுக்க கூட இருக்கும் வாய்ப்பு, நாற்பத்தெட்டு அந்த மாதிரி. ஸோ இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகளை கண்டிப்பாக கொடுப்பார். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் லாபம், மேன்மை எல்லாத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். சில பேருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து சேரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுக்கு வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு ஆரோக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய விஷயம், பாக்கியம். பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் வரும்போது மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து ஒர்க் பண்ணுங்க. உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும். ஏன்னா கொஞ்சம் குழப்பம் அதிகமாகும். அதன் மூலமாக ஒரு தெளிவு கிடைக்கும். எப்போவுமே குழப்பி அதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவே எல்லாருக்குமே கிடைக்கும். அப்போ அந்த குழப்பம் விலகும். அந்த குழப்பம் விலகி ஒரு தெளிவு கிடைக்கும் பொறுமையாக வேலை செஞ்சீங்கன்னா. இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நாலு ஒன்பது குடைய அதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறவேள் அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அதுமாதிரி அரசியல்வாதிகள்லாம் பயணங்கள் தான். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து சும்மா உட்காந்துருந்தாலாம் சரியாக வருமா? இப்படி ட்ராவல் பண்ணி மக்களை சந்தித்தாதான் அவங்களுக்கு வெற்றி. ஸோ அந்த மாதிரி பயணங்கள்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்க துவங்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த நேரத்தில் மனசில் சந்தோஷம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். சந்தோஷம் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களோட கலத்திராதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார், பதினோராம் இடம். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் அவங்க மூலமாக ஒரு நல்ல நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கலத்திராதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உங்களுக்கு எதிர்பாராத ஒரு பயணங்கள் ஏற்படலாம். அதேமாரி வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் இருக்காது, சாதாரணமாக. அது இப்படி கூட சுபமாக எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அதனால் மருத்துவ செலவு கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போயிட்டு கன்சல்டேஷன் பண்ணிட்டு வரணுமே. ஸோ கண்டிப்பாக அதன் மூலமாக செலவு இருக்கும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ஏன்னா இந்த கலத்திராதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருந்துட்டு குருவோட ஏழாம் பார்வையை வாங்கிக்கிறார். அதுதான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது.
சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் கேளுங்கோ. ததோயுத்த பரிசாந்தம் சமரே சிந்தியாசிதம், ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். ராமரே போருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசனை பண்ணும்போது அகத்தியர் அருளிய மந்திரம் ரொம்ப ரொம்ப அற்புதமானது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, கே கேளுங்க. இல்லைன்னா இப்பெல்லாம் யூடியூப் இருக்கே, நிறைய ஆதித்ய ஹிருதயம் இருக்குது, போட்டு கேளுங்க. சொல்ல தெரிஞ்சால் சொல்லுங்க, ரொம்ப விசேஷம். அப்புறம் நவகிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆறுலேருந்து ஏழு சூரிய ஹோரை, ரொம்ப அற்புதம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா உபஜயஸ்தானங்களில் பதினோராம் இடத்துல உட்காடுறாரு. அப்புறம் பெரிய வெற்றிகள் குவியக்கூடிய ஒரு இடம், லாபங்கள் வரக்கூடிய ஒரு இடம். ஸோ இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது களத்திராதிபதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் ஏழாம் பறவை பெற்ற அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.